பாடகர் sathyanmahalingam இவருடைய ஒரு பாடல், அதாவது 27 25 வருடங்களுக்கு முதல்ல ஒரு இசை நிகழ்ச்சியில் அவர் பாடின பாடல் வந்து இப்போ trending சமூக வலைத்தளங்களில் ஷேர் பண்ணப்பட்டு பேசப்பட்டு வருது. அந்த நேரத்தில் அவர் பாடின பாட்டு தான் இந்த காதலர் தினத்தில் ரோஜா பாடலை, இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மானினுடைய பாடலை அவர் பாடியிருந்தார் ஒரு இசை நிகழ்ச்சியில். பாடகர் sathyanmahalingam பொறுத்த மட்டில் சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம். அதாவது அவருடைய முதல் பாடல் இசையமைப்பாளர் பரத்வாஜ் அவர்களுடைய இசையில் கலக்கப்போவது யாரு, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய நடிப்பில் வெளியான வசூல் ராஜா MBBS திரைப்படத்தினுடைய பாடலாகத்தான் அமைஞ்சிருந்தது. அதுக்கு முதல் அவர் நாங்கள் எங்கே பார்த்துருக்கோம்னா பல இசை நிகழ்ச்சிகள், இன்றும் கூட இசை நிகழ்ச்சிகளுக்கு சென்று பாடல்களை பாடி வர்றார். குறிப்பாக ஒரு 2000s வந்து முன்னணியான இசை நிகழ்ச்சி, தென்னிந்திய இசை கலைஞர்கள் பங்கேற்கின்ற சிங்கப்பூர் இசை நிகழ்ச்சியாக இருக்கலாம், மலேசியா இசை நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், வெளிநாடுகளிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிகளில் இவர் அதிகமாக பாடக்கூடிய ஒரு பாடகராக இருந்து வந்தார். குறிப்பாக அதிகமாக இவருடைய முகத்தை நாங்கள் இந்த இசை நிகழ்ச்சிகளில் பார்த்த ஒரு அனுபவம் இருக்குது. அந்த நேரம் கேசட் அது போன்ற சீரீஸில் தான் இந்த இசை காட்சிகள் எல்லாம் வரும், அதனை பார்த்திருந்தோம். அது மாத்திரமல்ல, பின்னர் தான் அந்த அவருக்கு முதல் பாடலாக அந்த பாடல் அமைஞ்சிருந்தது. பொதுவாக இசையமைப்பாளர் பரத்வாஜ் அவர்களுடைய இசையில் தான் ஆரம்பத்தில் இசை நிகழ்ச்சிகளை பாடியிருந்தார். பிறகு அவருக்கு சினிமா அறிமுகமாக அந்த கலக்கப்போவது யாரு பாடல் பாடியிருந்தார். அதுக்கு பிறகு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவினுடைய இசையில் சில பாடல்கள், முக்கியமான பாடல்கள், ஹிட்டான பாடல்கள் இவருக்கு பாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. இவருடைய குரல்ல அந்த பாடலையும் ஹிட்டாக்கியிருப்பார். குறிப்பாக அறிந்தும் அறியாமல் திரைப்படத்தில் தான் இவர்களுடைய இந்த கொம்போ, அதாவது யுவன் சங்கர் ராஜா அதை போன்று பாடகர் sathyanmahalingam அவர்களுடைய அந்த இணைப்பு வந்திருந்தது. அது தொடர்ந்து செல்ல செல்ல எத்தனையோ பாடல்கள், ஹிட்டான பாடல்கள் நீங்கள் பார்க்கலாம். சில பாடல்கள் உங்களுடைய மனசுல பதிஞ்ச பாடல்களாக தான் இருக்கும். என்ன கேட்டீங்களா இருந்தால் அவர்களுடைய இணைப்பில் வந்த ஒரு பாடலில் வடகரி பாட்டு உயிரின் மேலூர் அப்படின்றது ஒரு ஹிட்டான ஒரு ஃபேமஸ் பாட்டாக எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பாடலாக தான் இருந்தது, ஃபேவரேட் பாடலாக. அதிகமாக வானொலி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய போது காலை நேரத்திலும் சரி மாலை நேரத்திலும் சரி அந்த பாடலை பிளேலிஸ்டில் இணைத்துக் கொள்வது உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. அவருடைய பெயர் சொல்லி அந்த பாடலை ஒளிபரப்பி இருக்கும். இதற்கிடையில் ஹரிஜயராஜ் அவர்களுடைய இசையிலும் அவர் பாடல்கள் சிலவற்றை பாடியிருந்தார். குறிப்பாக துப்பாக்கி பாடல் ஹிட்டான பாடலாக மாறியிருந்தது. இப்படி எத்தனையோ பாடல்கள் இதெல்லாம் இருக்கும் போதுதான் இப்போ சமூக வலைத்தளங்கள், ஆனால் அதிகமான பாடல்கள் சினிமாவில் இவருக்கு பாடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. இருந்தாலும் திறமையான ஒரு பாடகர் எண்ணற்ற பாடல்கள் பலவற்றை இசை நிகழ்ச்சிகளில் பாடியிருக்கிறார். எனவே இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு 25 வருடங்களுக்கு முன்னர் அவர் ஒரு இசை நிகழ்ச்சியில பாடின பாடல் தான் இப்பொழுது ட்ரெண்டாக பேசப்படுது. இதற்கிடையில் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது ஒரு பாடகராக மாத்திரமல்ல, இசைக்கலைஞராக, ஒரு இசையமைப்பாளராக கூட சன் டிவி போன்ற சன் டிவியில் ஒளிபரப்பான நாடகங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஷார்ட் மூவிஸுக்கு, அதை அத்தனையும் தாண்டி குறிப்பாக இலங்கையில், குறிப்பாக சக்தி எஃப்எம்மினுடைய ப்ரொடியூஸில் தயாரிப்பில் வந்த சில பாடல்கள், ஆன்மீக பாடல்கள், nallur கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வேலாயுதா வினை தீர்ப்பவா அந்த பாடலுக்கான இசையை தந்தவரும் பாடகர் இசையமைப்பாளர் sathyanmahalingam தான். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த பாட்டு ஹிட்டான ஒரு பாட்டு, வேலாயுதா வினை தீர்ப்பவா. அந்த பாடலின் குரலுக்கு சொந்தக்காரர்கள் மறைந்த பாடகரான திரு TM Soundararajan, அதே போன்று முன்னணி பாடகி பொக்கிஷ பாடகி psusheela அவர்களும் அந்த பாடலை பாடியிருப்பாங்க. அது மாத்திரமல்லாமல் மயூரபதி அம்மன் ஆலயத்துக்கான பாடலை பாடியிருந்த பாடகி மறைந்த பாடகி vanijeyaram. அது மாத்திரமல்ல, நைனாதீவு அம்மன் ஆலயத்துக்கான அந்த பாடலை, நைனை நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கான சக்தி எஃப்எம் என்னுடைய தயாரிப்பு பாடலையும் இசையமைத்திருந்தவர் தான் sathyanmahalingam. குறிப்பாக அந்த பாடலை எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள் பாடியிருப்பாங்க. இப்படி எத்தனையோ பாடல்கள், ஆன்மீக பாடல்கள், முஸ்லிம் இஸ்லாமிய பாடல்களாக இருக்கலாம், இவ்வாறான பாடல்களை அவர் தந்திருக்கின்றார் இசை அமைப்பாளராக என்பதும் இங்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவரோடு அந்த இசை பயணத்தோடு பல விஷயங்களை பேசணும் அப்படின்ற ஆர்வம் எனக்கு இருந்தது. சில நாட்களுக்கு முன்னுக்கு satyan அண்ணாவோட கூட ஒரு மெசேஜ் மூலமாக பேசியிருந்தாலும் ஒரு இன்டர்வியூக்காக சில நாட்களுக்கு பிறகு அதை பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்குது. வேலைப்பளு காரணமாக அது முடியாமல் போனது அவருக்கு. அது இருந்தாலும் கூட ஒரு காலம் வரும்போது நிச்சயமாக ஒரு இன்டர்வியூவில் பல முக்கியமான தருணங்கள் பலவற்றை நாங்கள் பேசலாம்.